ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி காலியான ஜூஸ் பாட்டில்ஸ் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா வேஸ்ட்டுன்னு நினச்சி தூக்கி போட்டுருவீங்களா? இனிமேல் அதை தூக்கி போடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி வேஸ்ட் பாட்டில்ஸ் வச்சு நம்ம நிறைய reuse ஐடியாஸ் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சூப்பரான சிம்பிளான ரெண்டு plant pot தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் 1000 சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள் எல்லாருக்குமே thank you so much. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பெரிய பாட்டிலும் 3 சின்ன பாட்டிலும் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த சைஸில் உங்ககிட்ட பாட்டில் இருக்கோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நான் வந்து லேபிளை கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த பாட்டிலோட மேலே இருக்கிற அந்த போர்ஷனையும் கீழே இருக்க போர்ஷனையும் கட் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், நான் கட் பண்ணிட்டேன். ஸோ எங்கே வரைக்கும் அந்த லைன் மாதிரி இருந்துச்சு இல்லையா, அது வரைக்கும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது நமக்கு இது 3 பீஸாக கிடச்சிருச்சு. இந்த 3 போர்ஷனில் நமக்கு வந்து மேலே இருக்கிற டாப் போர்ஷனும் கீழே இருக்கிற பாட்டம் போர்ஷன் மட்டும்தான் நமக்கு வேணும். மிடில் போர்ஷன் தேவையில்லை, எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த பாட்டம் போர்ஷனில் இந்த மேல் போர்ஷன், அதாவது டாப் போர்ஷனை நம்ம இன்சர்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக இந்த பாட்டம் போர்ஷனில் பாட்டிலோட மூடி இருக்கு இல்லையா, அதை வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதே அளவுக்கு நம்ம ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். பாட்டம் போர்ஷன் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொஞ்சம் கஷ்டம்தான் கட் பண்ணுறது. பட் நம்ம வந்து கத்தியை சூடாக்கியோ இல்லை கம்பியை சூடாக்கியோ பக்கத்தில் பக்கத்தில் ஹோல்ஸ் போட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹோல் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஹோல் வழியாக பாட்டிலை உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு திருப்பி வச்சு அதில் மூடியை நான் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பண்ணுறனால பாட்டில் வந்து வெளியில் எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம பாட்டிலோட அந்த மூடி சைஸுக்கு தான் நம்ம ஹோல் போட்டிருக்கோம். ஸோ நம்ம மூடியை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன தான் நீங்கள் வெளியில் இழுத்தாலுமே பாட்டில் வந்து வெளியில் வராது, ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சிம்பிளாக நம்மளோட ஃபர்ஸ்ட் பாட் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதில் பெயிண்ட் கூட பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பட் நான் இன்றைக்கி அப்படியே தான் விட போகிறேன். சரி வாங்க, அடுத்த பாட் ஐடியா என்னன்றதை பார்க்கலாம். 3 பாட்டில் எடுத்து வச்சுருக்கேன், சின்ன பாட்டில். ஸோ இதுக்கு மூடி இல்லாமல் இருந்தது. ஸோ இன்னொரு பாட்டிலேருந்து நான் மூடியும் எடுத்துக்கிட்டேன். அண்ட் இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா புரோட்டா சால்னாலாம் வரும் இல்லையா, புரோட்டா வாங்குறப்போ அந்த பாக்ஸோட மூடி தான் எடுத்திருக்கேன். அந்த மூடியில் 3 பாட்டிலையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு அக்கண்ணா ஷேப்பில் நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன் அந்த பாட்டிலோட மூடி சைஸுக்கு. பாருங்கள், இதை நான் ஈஸியாக கட் பண்ணியும் எடுத்துட்டேன். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த பாட்டிலை இந்த மாதிரி 3 சைஸுக்கு அடுத்தடுத்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். எடுத்துட்டு கீழ் போர்ஷன் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி மேல் போர்ஷனை மட்டும் நான் யூஸ் பண்ண போகிறேன்.
சேம் நம்ம ஃபர்ஸ்ட் ஐடியாவில் பண்ணோம் இல்லையா, அதே மெத்தடில் பாட்டிலை ஹோல் வழியாக வெளியில் விட்டு கீழே வந்து மூடி போட்டுக்க போகிறோம். பாருங்கள், 3 பாட்டிலையும் அதே மாதிரி நான் ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 3 பாட்டிலுமே தனித்தனியாக இருக்குது இல்லையா. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, என்கிட்ட பழைய சுடிதாரில் இருந்த ரோப் இருந்துச்சு. ஸோ அந்த ரோப்பை இதை சுற்றி நான் கட்டி விட போகிறேன். பாருங்கள், நான் கட்டினதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் பார்க்கவே அழகாக இருக்குது இல்லையா. இந்த மாதிரி ரோப் வச்சு கட்டாமல் க்ளூகன் யூஸ் பண்ணி கூட 3 பாட்டிலையுமே நம்ம ஒட்டிக்கலாம். நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக இந்த மாதிரி கட்டி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா மூடி, அந்த மூடியில் 3 இடத்துல நான் ஹோல் போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி ஹோல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம இன்ஸ்கர்ட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா நாடா, அந்த நாடாவை 3 பீஸ் நான் சேம் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த லென்த்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த நாடாவை அந்த ஓட்டை வழியாக விட்டு முடிச்சு போட்டுக்க போகிறேன். முடிச்சு வந்து ஓட்டையை விட பெருசாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு வந்து எடுத்துகிட்டு வராது. ஸோ பாருங்கள், நான் 3 நாடாவையுமே 3 ஓட்டையில் விட்டு நான் கட்டிட்டேன். இப்போ பாருங்கள், ஹேங் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இதை நீங்கள் எங்கே வேணாலும் ஈஸியாக தொங்க விடலாம், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இந்த 2 தொட்டிலையுமே மண் போட்டுட்டு உங்களுக்கு செடி வச்சுட்டு காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபர்ஸ்ட் பாட்டில் இந்த பிளான்ட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மண் போட்டு அதில் சூப்பரான ஒரு குரோட்டன்ஸ் நான் வச்சுருக்கேன். இந்த குரோட்டன்ஸ்க்கு வெயில் ரொம்ப தேவை கிடையாது. ஸோ நிழல்லையுமே நீங்கள் வைக்கலாம். இன்டோர் பிளான்ட்டாக வச்சிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். நம்மளோட பாட் பாருங்கள், டிரான்ஸ்பரண்ட்டாக எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, நம்ம நெக்ஸ்ட் பாட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுலேயுமே மண் போட்டு இதில் க்ரீப்பி பிளான்ட் தான் நான் போட்டிருக்கேன். ஸோ பார்க்குற ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு வந்து நம்ம எடுத்து வச்ச நாடா வந்து பத்தலை. ஸோ நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு ரோப் வச்சு நான் ஹேங் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் ஹேங் பண்ணுறப்போ நல்லா லென்த்தாகவே ஹேங் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அந்த சைட்லேருந்து கிளார் அடித்தது. ஸோ நான் வந்து இந்த பக்கம் வந்துட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது நம்ம கொஞ்சம் 1-2 வச்சாலே நிறைய வந்துடும். நான் ஆல்ரெடி இது மாதிரி வச்சுருக்கேன். ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். இதுவுமே நான் வந்து வேஸ்ட்டான ஒரு பவுலில் தான் நான் வச்சுருந்தேன். ஸோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கட் பண்ணிவிட்டு வேண்டான்னு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த போர்ஷனை கூட நான் வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. அதில் நான் என்னோடய ஹேர் பின்ஸ் எல்லாத்தையுமே போட்டு வச்சுக்க போகிறேன். நீங்கள் இதில் பசங்களோட க்ரையான்ஸ் இல்லை ஷார்ப்னர், ரப்பர் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இதில் எவ்வளோ ஹேர் பின்ஸ் நான் போட்டுட்டேன். இன்னுமே எனக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இப்போ இதை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இன்னொரு குட்டி போர்ஷன் இருக்கு இல்லையா, அதை வச்சு இதை நான் வந்து க்ளோஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், நல்லா சூப்பராகவே க்ளோஸ் ஆகிடும். நமக்கு வந்து சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. அண்ட் இன்னொரு பாட்டிலோட குட்டி போர்ஷன் இருந்துச்சு இல்லையா, அதில் நான் என்னோடய ரப்பர் பேண்ட்ஸ் எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கிட்டேன். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கட்டப்பையெல்லாம் நம்மக்கிட்ட நிறையா இருக்கும். ஸோ அந்த கட்டப்பையெல்லாம் அங்கங்கே கிடக்கும், நமக்கு தேடும்போதும் அவசரத்துக்கு கிடைக்காது. ஸோ இதை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம பெரிய பாட்டிலில் மீதி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த போர்ஷனுக்குள்ளே இந்த கட்டப்பை எல்லாத்தையுமே ஒன்றா ரோல் பண்ணிவிட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டேன். இப்போது இது பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும், நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பசங்களோட சார்ட்டெல்லாம் நம்ம வாங்கி வச்சுருப்போம். நிறைய ஆக்டிவிட்டீஸ் இப்போல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு நிறைய சார்ட் வாங்கி வச்சுருப்போம், இல்லைனா க்ரௌண்ட் ஷீட் நம்ம வச்சுருப்போம். அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி இதில் நான் ஒன்றா போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ நமக்கு அங்கே இங்கே கிடைக்காம ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடுற பாட்டில் யூஸ் பண்ணி சூப்பரான 2 plant pot ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.